ராமர் கோயில் இன்று திறக்கப்படுவதையொட்டி அயோத்தியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அயோத்தி ராமர் கோவில் திறப்புக்கு பிரதமர் Modi, மத்திய அமைச்சர்கள், பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்கின்றனர். இதனால் நிலம், நீர், வான் என மூன்று பகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சரயு நதியில் படகுகள் மூலம் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அயோத்தி முழுவதும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் செயல்படும் 11,000க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அயோத்தி வான்வெளியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவற்றை செயலிழக்க செய்யும் சிறப்பு ஜாமர் கருவி கோயில் வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளது. அயோத்தி முழுவதும் மூன்று அடுக்குகளாக பிரிக்கப்பட்டு ராமர் கோயில் வளாகம் சிவப்பு வளைய பாதுகாப்பு பகுதியாகவும், கோயிலுக்கு செல்வதற்கான பிரதான பாதைகள் மஞ்சள் வளைய பாதுகாப்பு பகுதியாகவும், நகரின் இதர பகுதிகள் பச்சை வளைய பாதுகாப்பு பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி நகரின் பாதுகாப்பு SPG எனப்படும் சிறப்பு பாதுகாப்பு படையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் CISF, CRPF, சிறப்பு கமாண்டோ, NSG, தீவிரவாத தடுப்பு படை, மாநில போலீசார் என 30,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 8,000த்திற்கும் மேற்பட்ட மாநில உளவு பிரிவு போலீசார் சாதாரண உடையில் கண்காணிப்பு பணியை மேற்கொள்கின்றனர். உயரமான கட்டடங்களில் குறி தவறாமல் சுடும் வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு வீட்டின் மொட்டை மாடியிலும் மத்திய மாநில பாதுகாப்பு படையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர்.